இணைந்து ஜெபிப்போம். ஆண்டவரே இயேசுவே, என் வாழ்நாளை இன்று கூட்டி தந்தீரே, உம்மை துதிக்கின்றேன். என் வாழ்விற்கு ஆற்றல் தருபவரே, உம்மை போற்றுகின்றேன். எல்லா சூழ்நிலைகளிலும் உடனிருக்கும் துணையாளனே, உமக்கு நன்றி கூறுகின்றேன். எங்கள் வாழ்நாள்களை கணிக்க எங்களுக்கு கற்பியும், அப்பொழுது ஞானமிகு உள்ளத்தை பெற்றிடுவோம் என்று இன்றைய இறைவார்த்தை வாயிலாக வாசிக்கும் நானும் என் உள்ளத்தின் ஆவலை உம்மிடம் உயர்த்துகின்றேன். என் மீது இறங்கி எனக்கு உம்மை உம் திட்டங்களை வெளிப்படுத்தும். மனித ஞானத்தால் உணர முடியாத இறை வல்லமையை பாவி என்னை உணர ஆற்றல் தந்தவரே, நானும் இயேசுவின் மனநிலையை கொண்டுள்ளேன். இறைவனின் அன்பு பிள்ளையாக இவ்வுலகில் இருக்கின்றேன் என்று விசுவசித்து வாழ்ந்திட ஆற்றல் தாரும் ஐயா. உன் கடவுளாகிய ஆண்டவர் உனக்களிக்கும் நாட்டில் உன் வாழ்நாட்கள் நீடிக்கும்படி உன் தந்தையையும் உன் தாயையும் மதித்து நட என்று திருவிவிலியத்தில் வாசிக்கும் நான் அதை மனதிலிருந்து நீர் இவ்வுலகில் தந்த என் தாய் தந்தையருக்கு மதிப்பளித்து வாழ்ந்திடவும், அவர்களுக்கு மதிப்பளிப்பதால் என் பாவங்களை பனி போல் உருகி மறையச் செய்வீர் என்ற உமது வாக்குக்கும் என் வாழ்வில் நிறைவேறுவதாக. ஆண்டவரே இயேசுவே, உம்மில் அச்சம் கொண்டு வாழவும் அதனால் உமது நிலையான வாழ்வில் என் ஆன்மாவை கையளிக்கவும் அருள் தர வேண்டும் என்று இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமென்.